ஆஹா, ஆமா ஆமா, நமக்கெல்லாம் வந்து எப்பயுமே வந்து பெரிய கடைகள்ல எல்லாம் போய் சாப்பிட்டு பழக்கம். நமக்கு இந்த சின்ன சின்ன கடைகள்ல எல்லாம் போய் சாப்பிட்டே பழக்கம் இல்லப்பா. ம் அப்ப ஒரு நாள்ல ஒரு நாள் பெரிய கடைக்கு கூட்டிட்டு போய் குடும்பத்தோட சாப்பிட்டு என் தலையில பிள்ளை கட்டிட வேண்டியதான். நமக்கெல்லாம் அப்படி இல்லப்பா. கஞ்சோ கூழோ ரோட்டு கடையா இருந்தாலும் சரி நின்னு குடிச்சிட்டு போயிருவேன். நான் ரொம்ப டீசென்டான ஆளுப்பா, எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. உன் டீசென்ட் என்னன்னு ஒரு நாள்ல ஒரு நாள் உன்னை வெளியே கூட்டிட்டு போறேன், அப்ப தெரிஞ்சு போயிடும். துண்டா காணாம் துணியா காணான்னு. ஏற்கனவே உன் டீசென்ட் தெரியாது, பத்து வருஷமா ஒரே சரக்கா வச்சுக்கிட்டு டானிக்கு மாதிரி குடிச்சுக்கிட்டு இதுல வாய வர கட்டிக்கிட்டு இருக்கான்.
ம் அக்கா வீட்டுக்கு போறேனாரு. வெரசா கிளம்பி போனாருன்னா நம்மளும் ஸ்டேஷன் போயிடலான்னு பார்த்தா மனுஷன் நவர மாட்டாரு போல இருக்கே. என்னடி உன் புருஷன் கிளம்பிட்டாரா என்ன? கிளம்பிட்டாரா? குத்த வச்சு அப்படியே உக்காந்தே இருக்கிறாரு, போவாரான்னு இருக்காருடி. என்னடி இது நமக்கு பிடிச்ச கரகம்? இப்ப எப்படி இந்த ஆளை இங்க இருந்து அனுப்புறது? அது தெரிஞ்சா நான் அனுப்ப மாட்டேனா? அது தெரியாம தான் இங்கே ஓரமா ஒதுங்கி நின்னுட்டு இருக்கேன். நம்ம என்னத்தன்னு சொல்லிட்டு போறது? நம்ம போகும்போது இந்த ஆளும் சேர்ந்து வந்துகிட்டா என்னடி பண்றது? என்ன பண்றது? நேத்து சொன்ன பொய் இன்னைக்கு உண்மைன்னு தெரிஞ்சது, அவ்வளவுதான். என்னை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவாரு. அது வேற ஒண்ணு இருக்கே. சரி இரு, என் புருஷன்கிட்ட சொல்றேன். யோ யோ மனுஷா, யோ
என்னடி
அனுப்பி விடு, அனுப்பி விடு,
அனுப்பி விடுறதா? இவன் வேற நான் என்னத்தன்னு சொல்லி அனுப்புறது?
அனுப்பி விடிய எதையாவது ஒண்ணு சொல்லி ஏன் மூஞ்ச பாத்துக்கிட்டு இருக்காம
ம், இவனை என்னத்தன்னு சொல்றதுன்னு அனுப்ப முடியாம தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அனுப்புன்னு சொல்றேன்ல.
ஐயோ, என்னையா இன்னும் நீ வேலைக்கு போகலையா? உன்னை அனுப்பி விட்டு தானே போகணும். என்னது இல்லையா? நீ வேற அக்கா வீட்டுக்கு போகணும், உன்னால உன் அக்கா விட்டு பிரிஞ்சு இறக்க முடியாது. அதான் என்ன அக்கா வீட்டுக்கு போகலையா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். போனியா போனியா, அக்கா நான் இல்லாம ரொம்ப தவிச்சு போயிருக்கோம். அதுவும் இல்லாம நேத்து அதை தங்க வேற வாய் வச்சுட்டு கம்முன்னு இருக்காம அதை இதுன்னு சொல்லி நம்மள பயமுறுத்தி உசுப்பேத்தி விட்டுருச்சா. அந்த பயத்துல வேற நேத்து வேக வேகமா ஓடி வந்தது. அக்கா காலையிலே பதறி அடிச்சு போன் பண்ணுச்சு, ஒரு பக்கம் விடியறதுக்கும் விடியாததுக்கும் முன்னாடி.
ம் ம் ரொம்ப நல்ல அக்கா தான்.
ஆத்தாடி ஆத்தா, இங்கிட்டு ஒரு நல்ல அக்காவாயா உனக்கு? இன்னும் என்னையா, நானா உயிர், நான் கேட்டேன்னா உயிரே கொடுக்கணும் பாரு.
உயிரை கொடுக்குமா இல்லை உயிரை எடுக்குமான்னு போக போக தெரியும்.
சரியா, நான் வேலை கிளம்புறேன், வரியா? அக்கா வீட்டில் விட்டுட்டு போறேன். ஆமாய்யா, அக்கா வேற பதறிட்டு இருந்துச்சு காலையிலேயே. சரி ஒரு எட்டு போய் வரதான் நல்லது. சரி வா போவோம்.
அப்பாடா, இப்போதையா நிம்மதியாக இருக்கு.
ஏ மீ, என்னடி பின்னாடி தான் என்ன வரைக்கும் நின்றுட்டு இருக்கிய?
ஆமா, உங்களுக்கு எதுவும் வேணுமான்னு கேட்கறதுக்கு தானே நின்றுக்கிட்டு இருந்தோம். முக்கியமாக பேசிக்கிட்டு இருந்தீங்களா ரெண்டு பேரும்? அதான் நீங்க பேசும்போது மரியாதைக்கு அப்படின்னு நின்றுட்டோம்.
இது மரியாதை. ஒருத்தர் பேசும்போது என்ன ஏதுன்னு கேட்காம ஒதுங்கி நிக்கிறது. இந்தா என் வீட்லயே ஒண்ணு இருக்கு பாருமா, நம்ம ஒண்ணு பேசும்போது தான் காதை கொண்டு பாம்பு காது மாதிரி கேட்டுக்கிட்டே இருப்பா, என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்கன்னு. அதுக்கப்புறம் போன வச்சதுக்கு அப்புறம் சண்டைக்கு வருவா.
ம்.
அண்ணே எங்கேயும் கிளம்புற மாதிரி இருக்கு.
ஆ, ஆமாம்மா, அக்கா வேற போன் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு காலையிலேயே. நான் வேற நேற்று ஓடி வந்தேன்ல, அதான் போயிட்டு வாரேன்.
என்னண்ணே இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? வந்திருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஆக்கி போலன்னு பார்த்தா சும்மா சும்மா அக்கா வீடு அக்கா வீடுன்னு போயிட்டே இருக்கீங்க. அப்ப இந்த தங்கச்சி வீட்டுல இருக்கணும்னு உங்களுக்கு தோணவே இல்லையா? ஏய் போறவனையும் நிறுத்த வச்சிட்டு இருக்கியோ, அப்படி குத்தி போடுவேன் பாத்துக்க. ஏய் எல்லாம் சும்மா ஒரு ஐஸுக்கு தாண்டி வாயை முச்சிட்டு நில்லுடி. ஏய் என் புருஷனை பத்தி உனக்கு தெரியாது, அந்த முத்தி எந்த நேரத்துல எப்படி மாறுனே தெரியாது.
இந்த ஊர்ல தானம்மா இருக்கோம். ஆ, எப்படியா இருந்தாலும் அக்கா வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். வாய்க்கு ருசியா சமைச்சு வை, வந்து சாப்பிட்றேன்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
சரியா சரியா, வாயா வாயா போவோம், மணி ஆகி போச்சு. வா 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 வா. அவங்க எங்கேயும் வெளியே போறாங்களா? அவங்களுக்கா மணி ஆகி போச்சு. அவங்க எங்க போவாங்க? நான் கோடு போட்டா என் மண்டாடி தாண்ட மாட்டா, நான் பாத்துக்கவே. வீட்டை விட்டு வெளியே போக மாட்டா. ஆ, அவ வீட்டுல தான் இருப்பா. ஆ, நம்ம எனக்கு வேலைக்கு லேட் ஆகி போச்சுல. வா வா வா, நம்ம போவோம் நம்ம போவோம். தா பையன்டா அவன்.
ஐயா தாலி அப்பா கிளம்பிருச்சே, அப்பா கிளம்பிருச்சே, அப்பா கிளம்பிருச்சே. வாயை மூடி எருமை, போன வர அப்படியே திருப்பி வர வச்சிருவ. ஸ்டேஷனுக்கு வேற போகணும், எல்லாம் கிளம்புங்க போங்க. கிளம்பியாச்சுமா, வாமா போமா. ம் உங்க அப்பா இப்பதான் வெளியே போறாரு. போகும்போது அப்படியே உங்க அப்பா பின்னாடியே போனோம்னு வச்சுக்க, அப்படியே கையும் களமா பிடிச்சி கூண்டோட கைலாசத்துக்கு ஏத்திடுவாரு. ஐயோ எம்மாடி, அவர் போகட்டுமா, அவரு போனதுக்கு அப்புறம் நம்ம போயிருவோம்.
மனுஷனா இவெல்லாம் என்ன அடி அடிக்கிறான் காட்டுத்தனமா. அம்மா வலி தாங்க முடியலையே. ஐயோ, ஒரு காலத்துல எல்லாம் யோ அப்படின்னு வாயில கூட சொல்ல முடியல. அப்படியெல்லாம் யோ அப்படின்னு சொன்னேன்னா கூட என் குரலுக்கு பயந்து உடங்கி மூலையில் உட்கார்ற ஆளு இன்னைக்கு நல்லா நங்கு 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 நங்குன்னு குத்தி அம்மா ஒரு வழி ஆக்கி விட்டது.
இந்த
கட்டினதும் போதும் இன்னும் என்னென்ன கன்றாவியெல்லாம் அனுபவிக்கணும்னு தெரியலையே அம்மா. ஐயோ தாங்க முடியலையே.
மணி வேற ஆகி போச்சு. எல்லாம் கிளம்பிட்டாங்களா என்னன்னு தெரியல.
இந்த என்னங்க எங்கிட்டு கிளம்பியாச்சு போல.
என்ன போகும்போதே எங்க போறேன்னு கேக்குறியே? போற காரியம் உருப்படுமா? இல்ல உருப்படுமாடி?
என்னப்பா பெருசாக கேட்டுவிட்டேன், எங்கே போறீங்கன்னு தானே கேட்டேன், அதுக்கு போய் இந்த கற்று கத்துறீங்க.
வேற எங்க போவாங்க? பிள்ளைங்களை எல்லாம் கடத்திட்டு போனான்ல, அந்த படுபாவி சண்டாளனை உள்ள வச்சு உரிக்கணும்ல, அதுக்கு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு முறைப்படி கையில எழுதி கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. போய் கொடுத்துட்டு அந்த சிறுக்கி மவனா இழுத்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்தி அவனா கடத்தினானா இல்ல வேற யாரும் சொல்லி கடத்தினானான்னு மொத்தத்தையும் கறந்து யாரு கடத்த சொன்னாங்களோ அவங்க கொட்டல உருவி என் கழுத்துல மாலையா போடுறதுக்கு கிளம்புறேன்.
குடல் உருவி மாலையவா? ஐயோ அத்தாடியே நினச்சி கூட பார்க்க முடியலையே. படுபாவி பையன் பண்ணாலும் பண்ணுவானே, இப்போ என்ன பண்ணுறது? ஐயோ அந்த மண்டையன் வேற ஏதாவது போட்டு கொடுத்தா அவ்வளோதான், இன்னையோட என் சோழி மொத்தமாக முடிஞ்சுது. இத்தனை நாள் வரைக்கும் வீட்டுக்குள்ளே தான் வேலை பார்த்தேன், இன்னைக்கு வெளியே போய் அந்த பிள்ளைங்களுக்கும் நல்ல வேலையை பார்த்துருக்கேன்னு சொல்லி வச்சு இழுத்துருவானே. ஐயோ தங்கம் நல்லா இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டடி.
மனுஷன் அவலாம், அவன் யார் என்னன்னு போய் பார்க்கணும். அவன் மட்டும் என் கையில கிடைச்சான் இன்னைக்கு என்ன கதிக்கு ஆளாவறான்னு பாரு.
ஐயோ சனீஸ்வரர் நம்ம ராசிக்கு வந்தாலும் வந்தாரு, சும்மா சொலட்டு சொலட்டுன்னு ஒரு அடி வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. ஐயோ இன்னும் என்னென்னலாம் பண்ண காத்திருக்காருன்னு தெரியலையே இந்த வருஷம். ஐயோ அந்த பயலை இந்த ஆளு பார்த்துருக்கதா? இந்த ஆளுக்கு இது அந்த பையனை பார்த்துருந்தா அந்த பையன் எனக்கு தெரிஞ்சவனு தெரிஞ்சதுன்னா ஐயோ நினச்சி கூட பார்க்க முடியலையே. அம்மம்மா மண்டையெல்லாம் வலிக்குதே, இப்பயே தலையெல்லாம் சுத்துதே. சும்மாவே ஆட்டம் கட்டுறது இப்பெல்லாம், இதில் வேற எரியிற தீயில எண்ணெய் ஊத்துன கணக்கா, அதுக்கும் நான் தான் காரணம்னு தெரிஞ்சது. ஐயோ தங்கம் ஊருக்குள்ளே இருக்கிறது உனக்கு ஆபத்துடி. ராத்திரியோட ராத்திரி எங்கிட்டாவது எஸ்கேப் ஆயிடு. வீட்டுக்கு வரும்போது நீ வீட்டில் இருந்த அவ்வளோதான், தொலைஞ்ச.
என்ன எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? கிளம்புவோமா?
ஆ அவ்வளோதாங்க, கிளம்ப வேண்டிதான்.
அதுலதான் அவ்வளவு தூக்கி வச்சிருக்க. இது என்ன சின்ன பைய? இதுல என்ன இருக்கு?
இது நமக்கு அங்கே எடுத்துட்டு போறதுக்கு, மகா வீட்டுக்கு போறதுக்கு, இது மருமவளுக்கு கொடுக்கறதுக்கு.
இதுல அப்படி என்னடி இருக்கு மருமகளுக்கு குடுக்கறதுக்கு?
பிள்ளைக்குன்னு செஞ்ச பலகாரத்தை மருமவளுக்கும் கொடுக்கணும்ட்டீங்க. அதனால தான் சின்ன டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சிருக்கேன். அதான் பையன்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுக்கலான்னு.
பாரு, குடுக்கணும்னு மனசு இருந்தா குடு, இல்லையா தேவையில்லை இதெல்லாம். அவங்க என்ன இது இல்லாம தான் தொண்ணாந்துகிட்டு இருக்காங்களா நீ குடுக்கறத திங்கணும்னு? குடுக்கறதுன்னா அதான் உருப்படியா குடு. இது என்ன இத்துளூண்டு பைய போட்டு குடுக்கறது? அந்த பிள்ளை என்ன நினைக்கும்?
ஏங்க அவளுக்கு செய்யறதுக்கு அவங்க ஆத்தா இருக்கா, நம்ம பிள்ளைக்கு செய்யறதுக்கு யாரு? நான் மட்டும் தானே இருக்கேன்.
என்னாலா பிறவினே தெரியல. நாளை பின்ன வாரிசு வந்துச்சுன்னா நீ தூக்கி கொஞ்ச மாட்ட, அப்படியே கீழே போட்டுட்டு போயிருவ.
ஆ அதை எப்படி விடுவாங்க?
வயிற்றுல இருக்கும்போதே குழந்தைங்க யார் யாரு என்னென்ன பேசுறாங்க, அவங்க பெத்தவங்கள யார் யார் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்குங்க. நம்ம எப்படி நடந்துக்கிறோன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் பிற்காலத்துல அதுங்க நம்ம கிட்ட ஒட்டுறதும் ஒட்டாம போறதும் இருக்கு.
ஆமா ஆமா, நான் தான் கொடுமைப்படுத்திக்கிட்டு கிடக்குறேன். கொடுமைக்காரின்னு நீங்களே பிறக்கிற குழந்தைகிட்ட சொல்லிருங்க, சரிங்களா?
பா கிளம்பிட்டீங்களா?
இது நீ குடுக்கறதுக்கு குடுக்காமே இருக்கலாம். உள்ள இருக்கா இல்லையா?
ஊருக்கு போயிட்டு வந்தால் நமக்கு எதுவும் காப்பிக்கு கடிச்சிக்கிறதுக்கு வேணும்னு ஒரு நாலஞ்சு எடுத்து உள்ள வச்சிருக்கேன்.
எப்பா தங்கச்சி வீட்டுக்கு கிளம்பிட்டோம்யா. அங்க போறதுக்கு இந்த பலகாரம் அதெல்லாம் செஞ்சு எடுத்துட்டு போறோம். ஆஹ் அம்மா உள்ளுக்குள்ளேயும் பலகாரம்லாம் செஞ்சு வச்சிருக்காளாம்மா. நீ போகும்போது மருமகளை பார்க்கும்போது அதையும் எடுத்துட்டு போயிரு, சரியா?
ஏங்க தானமும் தர்மமும் நமக்கு மிஞ்சி போனா தான் நமக்குன்னு வச்சிருக்கிறதை எடுத்து கொடுக்கணுன்றீங்க.
உள்ள வச்சிருக்கதை எடுத்துட்டு போப்பா.
இல்லப்பா அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அங்க அத்தையே எல்லாம் செஞ்சாங்கன்னு தான் சொன்னாங்க.
என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டுல இருந்து குடுக்கற மாதிரி வராது, சரியா? எடுத்து கொடு.
என்னப்பா இதில் கொஞ்சம் இருக்கு, உள்ளுக்குள்ளே இருக்கிறதையும் எடுத்து அந்த தூக்காளியில் மொத்தமாக போட்டு எடுத்துட்டு போ.
ம் சரிம்மா.
மீனாவும் ஊருக்கு போயிட்டா. இந்த அக்காவாவது வேலைக்கு வருதா என்னன்னு தெரியலையே. அந்த காட்டுல வேற ஒத்தையால போயிட்டு இலையும் எடுக்க முடியாது, காட்டெருமை தொல்லை வேற இருக்கும். ராசமாக்கா, ராசமாக்கா.
ஏறு கத்தீஜா கூப்பிடுற மாதிரி இருக்கு, என்னன்னு போய் கேளு போ.
என்ன கத்தீஜா?
அக்கா, தொட்டபெட்டா பக்கத்துல நம்ம காடு வாங்கி போட்டிருக்கோம்ல, அதுல இலை எடுக்கணும்க்கா. கீழே வேற அங்கிட்டு காட்டெருமை தொல்லை இருக்கும். மீனா இருந்தா ஒத்தையால போகாம அவளோட போயிட்டு எடுத்துட்டு வருவேன். அவளும் வேற இல்ல. வாங்கக்கா, போய் இலை எடுத்துட்டு வருவோம்.
ஐயோ தப்பா எடுத்துக்காத கத்தீஜா, நான் புள்ள வீட்டுக்கு ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கோம், அவ்வளோதான் கிளம்பியாச்சு. அஹ், வேற யாரையாவது பார்த்து கூப்பிட்டுக்கம்மா.
என்னக்கா இப்பதானே வந்துட்டு போனாங்க, அதுக்குள்ளேயும் போறேன்றீங்க?
எல்லாம் நல்ல விஷயம்தான்.
நல்ல விஷயமா? என்னக்கா?
நம்ம மகா உண்டா இருக்காமா, ரெண்டரை மாசம் ஆகுது.
அப்படி போடுங்க. அப்ப இனியுமே அக்கா வீட்ல பேர பிள்ளைங்களோட சத்தம் தான்.
<laughs> என்னத்தம்மா சொல்றது, கேட்டோன்னே ஒரே சந்தோஷம். எங்களுக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை.
எப்ப பார்த்தாங்களா?
நேத்துமா.
சரிக்கா, புள்ள இப்படின்னு சொன்னோனே எம்பிட்டு சந்தோஷப்படுவீங்க. எத்தனை வருஷம் கல்யாணம் ஆகல கல்யாணம் ஆகல நீங்க. இப்ப பாருங்க, அடுத்தடுத்து எல்லாம் நல்லதா நடக்குது. இனியும் பாருங்க, நல்லா இருப்பா. மகாவோட குணத்துக்கும் அந்த தம்பியோட குணத்துக்கும் நல்லா இருப்பாங்க.
ஆமாம்மா, என் புள்ள உண்டான நேரம் என் மாப்பிள்ளைக்கு சொத்து பத்தே கிடைக்காம கிடந்துச்சு. பாருங்க, சொத்தெல்லாம் கை வந்துருச்சுன்னா பாத்துக்கங்களே.
சரிங்கக்கா, ரொம்ப சந்தோஷங்க.
<laughs> ஆமாம்மா, வயிற்றுல உண்டாயிருக்கும் போது எப்படி ராசியான புள்ளையா இருக்கு பாருங்க.
ம் ம், சரிக்கா சரிக்கா. சரி பாருங்க, வாரேன்.
ஆ சரிம்மா, சரி பாரு, எனக்கும் மணி ஆகி போச்சு, நானும் கிளம்புறேன்.